சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். நாம் ஆரம்பத்தில் பார்த்த அதே சிந்தனையை பின்தொடர்ந்து செல்லுகையில் சிருஷ்டிப்பின் ஏழாம் நாள் அல்லது யுகம் என்பது ஏழாயிரம் ஆண்டுகளை உள்ளடக்கிய காலகட்டமாகவே இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மேசியாவின் மகிமையான ஆளுகையின் கீழாக அந்த கடைசி ஆயிரம் ஆண்டுகளின் திரும்ப கொடுத்தலின் பணிகள் பூமியை தேவன் ஆதியில் வடிவமைத்த நிலைக்கு மீண்டும் கொண்டு வரும். அது பூமியின் சிருஷ்டிப்பையும் பூமியின் காரியங்கள் யாவையும் ஆண்டு கொள்ளப் போகிற தேவ சாயலுள்ள மனுக்குல சிருஷ்டிப்பையும் நிறைவுக்கு கொண்டு வந்துவிடும். மனிதன் நன்மை தீமை இரண்டையும் ருசித்ததின் பலனாய் நன்மையை தேர்ந்தெடுக்கும் போது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான். தீமையை விரும்பும் கீழ்ப்படியாதவர்களோ இரண்டாம் மரணத்தில் நிரந்தரமாக அழிக்கப்படுவார்கள். இரண்டு பேதுரு இரண்டு பன்னிரண்டு, இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று ஒன்பது. பூமிக்குரிய பரதீஸ் நிலைமையின் மகிமையான பரிபூரணத்தை சித்தரிப்பதற்கு மனித நாவினாலோ பேனாவினாலோ இயலாது. மனுஷருடைய அறியப்பட்ட சிந்தை மற்றும் இருதயத்தின் மிகவும் மகிமையான பண்புகள் யாவும் தேவ சாயலின் பரிபூரணத்தோடு ஒப்பிடும்போது உண்மையிலேயே அபூர்ணமானவையாக இருக்கின்றன. ராஜ்யத்தில் மன விருப்பத்தோடு கூட கீழ்ப்படிதலையும் காண்பிக்கும் அனைவருமே அந்த தேவ சாயலுக்கு ஒப்பாக திரும்பவும் கொண்டு வரப்படுவார்கள். அதேபோல மனவிருப்பம் இல்லாதவரும் கீழ்ப்படியாதவரும் அழிக்கப்படுகிறார்கள். தீர்க்க தரிசனத்தில் வாக்களிக்கப்பட்டுள்ள திரும்ப கொடுத்தலின் ஆசீர்வாதங்களுடைய ஆரம்பத்தை நாம் ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மேசியாவின் வழிகாட்டுதலின் கீழ் தேவ ஞானமும் வல்லமையும் சந்தேகத்திற்கிடமின்றி இயல்பான வழிகளில் அதிசயமான மாற்றங்களை செய்யப்போகிற ஆயிரம் ஆண்டு யுகத்தின் வெறும் ஆரம்பத்தில்தான் நாம் இருக்கிறோம். கடுவழி கழித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும், வனாந்தரத்திலே தண்ணீர்களும் பாய்ந்தோடும் என தீர்க்கதரிசி அறிவித்தபடியே இவை யாவும் நிறைவேற ஆரம்பமாயிருக்கிறது என்பதை அறிவது அனைத்து இருதயங்களுக்கும் கிறிஸ்தவ விசுவாசத்திற்கும் புத்துணர்ச்சி அளிப்பதாக இருக்கின்றது. மனித புத்தி கூர்மை, பொறியியல் சாதனங்கள் போன்றவை அமெரிக்காவின் தொலைதூர மேற்கத்திய பகுதிகளிலும் ஆபிரகாமின் தேசமாகிய மெசொப்பொத்தாமியாவிலும் அதிசயங்களை செய்து கொண்டிருக்கின்றன.
தெய்வீக ஞானமே இவைகளுக்கு பின்னால் உள்ளது. அதேபோல தெய்வீக வல்லமை இப்போது பூமியின் சகல காரியங்களையும் ஆசிர்வதித்து உலகத்தை மிகவும் அற்புதமாய் செழிப்பாக்கி வருகிறது. இப்போது எல்லா இடங்களிலும் காணப்படுவது போல மனித திறமையால் இப்பேற்பட்ட அழகான பழங்களையும் பூக்களையும் உற்பத்தி செய்ய முடிகிறதென்றால், மகிமை வாய்ந்த மீட்பரால் சாபம் முழுவதுமாக அகற்றப்பட்டிருக்கும் போது பூரணமடைந்த இந்த பூமியின் நிலை எப்பேற்பட்டதாக இருக்குமல்லவா? நிச்சயமாக அது சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்ட ஒன்றாகவே இருக்கும். ஆகாய் இரண்டு ஏழு. ஆமென்.